வணக்கம் நண்பர்களே. உங்களோட தலைமுறைக்கே இதய சார்ந்த பிரச்சனைகள், நீரிழிவு நோய், மூட்டு சார்ந்த பிரச்சனைகள், செரிமான கோளாறு, இரத்த குறைபாடு, இது மாதிரியான பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? 95 வயசுல கூட 25 வயசுக்கு உண்டான உடல் வனப்போடவும் பொலிவோடவும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தோடவும் இருக்கணும் அப்படின்னு விரும்புறீங்களா? அப்ப நீங்க இந்த பொக்கிஷத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த 3 பொருட்களை நீங்க டெய்லியும் வெறும் 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டாலே போதும் நண்பர்களே. உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களோட தலைமுறைக்கே இந்த பிரச்சனைகள் வரவே வராது. ஸோ தலைமுறைகளை கடந்து கடந்து வரக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீரிழிவு நோய், இதயம் சார்ந்த பிரச்சனைகள், இரத்த அழுத்தம் தாங்க. ஸோ இதுக்கு இன்னைக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அந்த சிம்பிளான டேஸ்டியான ரெமடி எப்படி பண்றது அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் நண்பர்களே. ஸோ மக்கள் எல்லாருமே இன்னைக்கு சூப்பர் ஃபுட்களை எடுத்துக்கிறதுல ரொம்பவே ஆர்வம் காட்டுறாங்க. ஸோ அதை நீங்கள் என்ன தொடங்கினீங்க அப்படின்னா அதில் முதல் இடத்துல இருக்கக்கூடியது நிச்சயமா எள் விதையும் ஆளி விதையும் இருக்கும் நண்பர்களே. ஸோ இன்னைக்கு நம்ம உடல்ல வரக்கூடிய பல விதமான வியாதிகளை குணமாக்க நம்ம கையில எடுத்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஃபுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஆளி விதையும் எள் விதையும் தாங்க. ஸோ ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகளில் நம்மளோட ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு சூப்பர் ஃபுட் அப்படின்னா அது நிச்சயமா ஆளி விதை மற்றும் எள் விதையை நாம சொல்லலாங்க. இதுல கொஞ்சம் கூட சந்தேகமே இல்லை. ஸோ ரொம்ப சின்ன புதையலால நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஆரோக்கிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ நம்ம உடல்ல வரக்கூடிய பல விதமான வியாதிகளை குணமாக்க நீங்க ஆளி விதை மற்றும் எள் விதையை எடுத்துக்கிட்டாலே போதுமானது. ஸோ இன்னைக்கு நம்ம இந்த 2 பொருளை தாங்க எடுத்திருக்கோம். ஆளி விதை 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம பயன்படுத்த போறோம். அதே போல எள் விதை 2 டைப்ல இருக்கு. ஒன்று கருப்பு எள், இன்னொன்று வெள்ளை எள். ஸோ இன்னைக்கு நம்ம ரெமடிக்கு 2 எள்ளையுமே பயன்படுத்த போறோம். வெள்ளை எள் 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்க போறோம். அதே போல கருப்பு எள்ளையும் 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்க போறோம்.
ஸோ ஆளி விதை, கருப்பு எள், வெள்ளை எள் இந்த மூணத்தையும் சேர்த்து நம்ம வெறும் கடாயில் போட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். அதில் இருக்கக்கூடிய மாய்ஸ்சர் கண்டென்ட் போகணும், அவ்வளவுதாங்க. விதையை கருக விட்டுறாதீங்க. ஸோ லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி ஃபைன் பவுடராக்கி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதை வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கான தேனில் கலந்தோ இல்லை அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கான பவுடரை ஒரு டம்ளர் அளவுக்கான காய்ச்சின பாலில் கலந்தோ நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுலையும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் எடுத்துக்கலாம் நண்பர்களே. ஸோ இப்போ இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாமா? ஸோ முதல்ல நம்ம எடுத்திருக்க பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளி விதை. இந்த ஆளி விதைனால நமக்கு வரக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத தாங்க முதல்ல நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஸோ ஆளி விதையை வந்து நாம ஒமேகா பூஸ்ட் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இயற்கையாகவே நமக்கு ஆளி விதையில இருந்து 100% Omega-3 fatty acid கிடைச்சிடும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஆளி விதையில வந்து நார்ச்சத்து, கால்சியம், இரும்புச்சத்து, மெக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், துத்தநாகம், விட்டமின் B1, vitamin B6, ஃபோலேட்னு நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு இருக்கு. ஸோ உங்களோட உடல் எடையை நீங்க கட்டுப்பாட்டில் வச்சிருக்க நினைக்கிறீங்களா? ஆளி விதையை எடுத்துக்கோங்க. ஆளி விதையில இருக்கக்கூடிய கரையக்கூடிய நார்ச்சத்து மற்றும் கரையாத நார்ச்சத்து இந்த ரெண்டுமே ஆளி விதையில இருக்கு. ஸோ ஆளி விதையால செய்யப்பட்ட இந்த பவுடரா நம்ம எடுத்துக்கும் பொழுது இது வந்து வயிறு நிரம்பின ஒரு உணர்வை கொடுக்கும். ஸோ அடிக்கடி பசி ஏற்படுறத தடுக்கப்படும். இதனால இருக்கக்கூடிய லிக்னைன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்டிபாக்டீரியா உடல்ல அங்கங்க இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்பை கரைச்சி வெளியேற்ற ஹெல்ப் பண்ணும். ஸோ உங்களோட உடல் எடையை கட்டுப்படுத்த Omega-3 fatty acid மற்றும் நார்ச்சத்து இருக்கக்கூடிய இந்த பவுடரை நீங்க தவறாம எடுத்துக்கோங்க. ஆளி விதையில Omega-3 அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல கொழுப்பு ஆசிட் மிக அதிக அளவுல இருக்கு. ஸோ உண்மையில சொல்லணும் அப்படின்னா மீனுக்கு சமமான சத்து வந்து இந்த ஆளி விதையில இருக்குங்க. அடுத்து இதய கோளாறுகளை போக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த ஆளி விதையில இருக்கு. ஸோ இன்னைக்கு வயசு வித்தியாசம் இல்லாம பரம்பரையை தாண்டி வரக்கூடிய ஒரு பிரச்சனை தாங்க இந்த இதயம் சார்ந்த பிரச்சனைகள். இதய அடைப்பை உண்டாக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை கரைச்சி நல்ல கொழுப்பை கரெக்டான அளவுல பராமரிக்க உங்களுக்கு ஆளி விதையால செய்யப்பட்ட இந்த பவுடர் நிச்சயமா கை கொடுக்கும். இதய சுவர்களை நல்லா வலுப்படுத்தக்கூடிய Omega-3 fatty acid வந்து ஆளி விதையில இருக்கு. ஸோ Omega-3 அதிகமாக நிறைஞ்ச இந்த ஆளி விதையை நம்ம டெய்லியும் எடுத்துட்டு வரும் பொழுது இதய சார்ந்த பிரச்சனைகள் வராம நம்மளை பாதுகாப்பா வச்சிருக்க முடியும். அடுத்து செரிமானத்தை சீராக்கக்கூடியது. ஆளி விதையில இருக்கக்கூடிய அதிகப்படியான நார்ச்சத்து ஒரு சிறந்த மலமிளக்கியா செயல்படும். ஸோ மலச்சிக்கல் பிரச்சனையால அவஸ்தைப்படுறவங்க ஆளி விதையால செய்யப்பட்ட இந்த ரெமடியை டெய்லியும் எடுத்துட்டு வரும் பொழுது மலக்குடல்ல இருக்கக்கூடிய மலத்தை மிருதுவாக்கி ரொம்ப ஈஸியா வெளியேற்றும். இதனால மலச்சிக்கல் குணமாகும். அது மட்டும் இல்லைங்க, இதுல இருக்கக்கூடிய கரையக்கூடிய நார்ச்சத்து செரிமானம் சீரா நடைபெற ஹெல்ப் பண்ணும். ஸோ நீங்க சாப்பிடக்கூடிய உணவுகளை உடனுக்குடனே டைஜஸ்ட் பண்ண, உடனுக்குடனே அதை ஆற்றலா மாற்ற உங்களுக்கு ஆளி விதை ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஆளி விதையில இருக்கக்கூடிய Omega-3 fatty acid மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் உடல்ல புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய காரணிகளை அழிக்கிறதோடு புற்றுநோய் செல்களோட வளர்ச்சியவும் தடுக்கும். இதுல இருக்கக்கூடிய லிக்னேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் பெண்கள் உடல்ல உள்ள ஹார்மோன் அளவை சீரா வச்சிருக்க ஹெல்ப் பண்ணும். குறிப்பா பெண்களுக்கு அதிகம் ஏற்படக்கூடிய மார்பக புற்றுநோய் வராமலும் தடுக்கும். ஸோ உங்களோட உடல்ல எந்த விதமான புற்றுநோயும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்ப ஆளி விதையை தவறாம எடுத்துக்கோங்க. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் ஆளி விதையில இருக்கு. ரொம்ப நாளா சர்க்கரை நோயினால அவஸ்தைப்படக்கூடியவங்க ஆளி விதையால செய்யப்பட்ட இந்த பவுடரை டெய்லியும் நீர் மோர்ல இல்ல பால்ல கலந்து சாப்பிட்டுட்டு வரும் பொழுது நிச்சயமா நல்ல பலன் கிடைக்கும். இதுல இருக்கக்கூடிய நார்ச்சத்து இன்சுலின் சுரப்பை ஒழுங்குபடுத்துறது மட்டும் இல்லாம சர்க்கரை அளவை சீரா வச்சிருக்க ஹெல்ப் பண்ணும். அடுத்து ஆளி விதையில இயல்பாவே அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் அதிகமா இருக்கு. இதுல இருக்கக்கூடிய Omega-3 fatty acid, calcium, magnesium, phosphorus போன்ற மினரல் சத்துக்கள் எலும்புகள்ல உண்டாகக்கூடிய வீக்கத்தை குறைக்கும். குறிப்பா மூட்டுகள்ல உண்டாகக்கூடிய வறட்சியை தடுத்து மூட்டுகளுக்கு நல்ல பலன் கொடுக்கும். இது மூலமா மூட்டுகள்ல உண்டாகக்கூடிய வீக்கத்தையும் வலியவும் போக்க ஆளி விதை நிச்சயமா 100% ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்தபடியா மாதவிடாய் பிரச்சனை. ஆளி விதையில இருக்கக்கூடிய லிக்னேன் அப்படிங்கிற தாவர வேதிப்பொருள் பெண்களோட ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனை சமநிலையில வச்சிருக்க ஹெல்ப் பண்ணும். இது மூலமா பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் கோளாறுகள் குணமாகும். குறிப்பா ஒழுங்கற்ற மாதவிடாய் கோளாறுகளை ஒழுங்குபடுத்தக்கூடிய ஆற்றல் ஆளி விதையில நிறைஞ்சு இருக்கு நண்பர்களே. ஸோ ஆளி விதை எடுத்துக்கும் பொழுது அதுல இருக்கக்கூடிய Omega-3 fatty acid உங்களோட இரத்த நாளங்கள்ல உருவாகி இருக்கக்கூடிய அடைப்பை வெளியேற்றி உங்களோட ரத்தம் முழுவதும் உடல் முழுக்கவே பாய ஹெல்ப் பண்ணும். ஸோ நரம்புகளில் உண்டான வலி, வீக்கம், அடைப்பு இதை போக்க 100% ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடியது ஆளி விதை. அதே போல் ஆளி விதையில இரும்பு சத்து அடர்த்தியாகவே இருக்கு. ஸோ இரத்த குறைபாடு பிரச்சனை இருக்கக்கூடியவங்க ஆளி விதையை தவறாமல் எடுத்துக்கணும். இது சிவப்ப இரத்த அணுக்களோட வளர்ச்சியை ஊக்குவிக்கும். குறிப்பாக ஹீமோகுளோபின் அளவை மேம்படுத்த ஹெல்ப் பண்ணும். இதனால இரத்த சோகைக்கு மிகச்சிறந்த நிவாரணமாக ஆளி விதை இருக்கும். ஸோ டெய்லியும் 1 டீஸ்பூன் அளவுக்கான ஆளி விதை சேர்ந்த பவுடரை நீங்கள் பாலில் இல்லைன்னா தேனில் கலந்து எடுத்துக்கும் பொழுது உடல்ல இருக்கக்கூடிய தாதுக்களோட உறிஞ்சுதலை அதிகரிக்க இரும்பு கூட விட்டமின் சி சாப்பிடவும் இது ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ நீங்கள் vitamin C, vitamin E, vitamin K மற்றும் நிறைய ஊட்டச்சத்துக்களோட இருக்கக்கூடிய இந்த ஆளி விதையை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா அது உங்களுக்கு இரத்த குறைபாடு வராம உங்களோட உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்கும். ஸோ அடுத்து நம்ம எடுத்திருக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எள். ஸோ முதல்ல நம்ம வெள்ளை எள்ளோட பயன்கள் பற்றி பார்த்துடலாங்க. இந்த வெள்ளை எள் நார்ச்சத்து அதிகமாக நிறைஞ்சது. எள்ளுல அதிக அளவு நார்ச்சத்து இருக்கிறதால இது செரிமான மண்டலத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கான வெள்ளை எள் எடுத்துக்கும் பொழுது அது நிச்சயமா உங்களுக்கு உடலுக்கு தேவையான நார்ச்சத்தை போதுமான அளவு கொடுத்துரும். அடுத்து ரெண்டாவது இதய ஆரோக்கியத்துக்கு உகந்தது. வெள்ளை எள் உடல்ல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பான LDL குறைக்க ஹெல்ப் பண்ணும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த மிகச் சிறப்பா வழிவகை செய்யும். அடுத்து புரதச்சத்தோட ஆதாரம். வெள்ளை எள் ஒரு சிறந்த புரதச்சத்து நிறைஞ்ச உணவா இருக்கும். அடுத்தபடியா ரத்த அழுத்தத்தை குறைக்க ஹெல்ப் பண்ணக்கூடியது. எள்ளுல இருக்கக்கூடிய மெக்னீசியம், லிக்னைன் மற்றும் விட்டமின் இ போன்ற சத்துக்கள் உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்க ஹெல்ப் பண்ணும். அடுத்ததா வெள்ளை எள் எலும்புகளுக்கு வலிமை சேர்க்கக்கூடியது. கால்சியம், மெக்னீசியம், மேங்கனீஸ், துத்தநாகம்னு 4 முக்கிய சத்துக்கள் இந்த வெள்ளை எள்ளுல இருக்கு. ஸோ இது எலும்புகளோட ஆரோக்கியத்துக்கு மிக மிக அவசியமானது. அடுத்து வீக்கத்தை குறைக்கக்கூடிய பண்புகள் வெள்ளை எள்ளுல இருக்கு. எள்ளுக்கு உடல்ல ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்கக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. ஸோ இது உடல் எடை அதிகரிப்பவும் தடுக்கும். எதிர்காலத்துல புற்றுநோய் வராமலும் உங்களோட உடலை ஆரோக்கியமா வச்சிருக்கும். அடுத்து விட்டமின் பி நிறைஞ்சது. அதாவது வெள்ளை எள்ளுல vitamin B1, vitamin B2, vitamin B3ன்னு முக்கியமான 3 ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு இருக்கு. ஸோ ஒவ்வொரு விட்டமின் பிக்கும் தனித்துவமான நன்மைகள் இருக்கு. அது எல்லாமே வெள்ளை எள்ளுல இருக்கு. அடுத்து ரத்த சிவப்பணுக்களோட உற்பத்திக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது. வெள்ளை எள்ளுல இருக்கக்கூடிய இரும்புச்சத்து, தாமிரம் மற்றும் விட்டமின் B6 இது எல்லாமே ரத்தத்துல சிவப்பணுக்களோட உற்பத்திக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அனிமியான்னு சொல்லக்கூடிய ரத்த குறைபாடு ஆண்டாண்டுக்கும் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளை எள்ளை தவறாம எடுத்துக்கோங்க. அப்புறம் ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தக்கூடியது. எள்ளுல பினோரெசினோல் அப்படிங்கிற ஒரு முக்கியமான மூலப்பொருள் இருக்கு. இது மால்டோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய என்சைம் செயல்பாட்டை தடுத்து மால்டோஸ் சர்க்கரை உடையறத குறையும். ஸோ இது மூலமா ரத்த சர்க்கரை அளவு கட்டுப்பாட்டுல இருக்கும் நண்பர்களே. நீரிழிவு நோயாளிகள் தாராளமா வெள்ளை எள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க ஹெல்ப் பண்ணக்கூடியது எள்ளுல இருக்கக்கூடிய இரும்புச்சத்து, தாமிரம், குறிப்பா அதிக அளவு துத்தநாகம், இது எல்லாமே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க ஹெல்ப் பண்ணும். விட்டமின் B6 மற்றும் விட்டமின் E நிறைஞ்சு இருக்கிறதால உங்களுக்கு வலுவான நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாகும். அடுத்து மூட்டு வலிக்கு மிகச்சிறந்த நிவாரணம். எள்ளுல இருக்கக்கூடிய வீக்கத்தை குறைக்கக்கூடிய பண்புகள் மூட்டு வலியால ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்க ஹெல்ப் பண்ணும். குறிப்பா பெண்களுக்கு மோனோஃபஸ் காலகட்டத்துல இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். எள்ளுல இருக்கக்கூடிய பைட்டோ ஈட்ரஜன் அப்படிங்கிற ஒரு முக்கியமான மூலப்பொருள் மோனோஃபஸ் காலகட்டங்கள்ல ஏற்படக்கூடிய ஈஸ்ட்ரோஜன் ஏற்றத்தாழ்வுகளை சரி செஞ்சு பிரச்சனையை குறைக்க ஹெல்ப் பண்ணும். ஸோ எள்ளுனால நமக்கு வரக்கூடிய எவ்வளவு நன்மைகள் அப்படிங்கிறத இன்னைக்கு ரொம்ப தெளிவாகவே தெரிஞ்சிருப்பீங்க. அதே போல இந்த வெள்ளை எள்ளுக்கும் கருப்பு எள்ளுக்கும் இடையே இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை எள்ளுல அதிக அளவு இரும்பு சத்து நிறைஞ்சு இருக்கும். கருப்பு எள்ளுல கால்சியம் சத்து அதிக அளவுல நிறைஞ்சு இருக்கும். ஸோ நீங்க வெள்ளை எள் எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் கிடைக்கோ அதே பெனிஃபிட் கருப்பு எள் எடுத்துக்கும் பொழுதும் நிச்சயமா கிடைக்கும். ஆனா கருப்பு எள்ளுல கால்சியம் சத்து அதிகமா இருக்கு. ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னா எலும்பு மூட்டு சார்ந்த பிரச்சனைகள் வரவிடாம உங்களோட உடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு எலும்பையும் இரும்பு போல ஸ்ட்ராங் ஆக்கி கொடுக்குங்க. ஸோ அதுக்காக தான் இன்னைக்கு நம்ம ரெமடிக்கு கருப்பு எள்ளையும் சேர்த்திருக்கோம். வெள்ளை எள் இரத்த சிவப்பணுக்கள் மற்றும் இரத்த வெள்ளை அணுக்களோட உற்பத்தியை அதிகப்படுத்தக்கூடியது. கருப்பு எள் கால்சியம் சத்து நிறைவா இருக்கிறதால கால்சியம் குறைபாட்டை போக்க ஹெல்ப் பண்ணக்கூடியது. ஸோ ரெண்டு எள்ளையும் சேர்த்து எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு அபரிவிதமான பெனிஃபிட்ஸ் எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். இன்னைக்கு நாம பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா உடனே நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.